பைபிளின் சில இடங்களில் பெண்களை குறைத்து கீழ்த்தரமாக காட்டும் வசனங்கள் இருப்பது உண்மை. அது ஏன் ஏற்பட்டது என்பதை புரிந்து கொள்ள இம்பார்ட்டன்டான காரணங்கள் உள்ளன. இது கடவுள் பெண்களை இழிவுபடுத்தினார் என்பதல்ல, அந்த காலத்தின் சமூக நிலை எப்படி இருந்தது என்பதை காட்டுவது. நான் இதை தெளிவாகவும் நேர்மையாகவும் நான்கு காரணங்களாக சொல்ல இருக்கிறேன். பைபிள் எழுதப்பட்ட காலம் முழுவதும் ஆண்கள் அனைத்தையும் கட்டுப்படுத்தினர். பெண்கள் சொத்து உரிமையில்லாதவர்கள். சட்டம், கல்வி, மதம் அனைத்தும் ஆண்களின் கைவசம். பெண்களை மனிதராக விட ஆணின் உடைமை போலவே பார்த்தனர். இந்த கலாச்சாரத்தை பைபிள் மறைமுகமாக காட்டுகிறது. அதனால் பெண்களுக்கு எதிரான மொழி மற்றும் விதிகள் பைபிளில் தோன்றுகின்றன. உதாரணம், பெண் அமைதியாயிருக்கட்டும், ஆணுக்கு கீழ்ப்படிந்து கற்பட வேண்டும், பெண் போதிக்க கூடாது, கற்பு இழந்த பெண் கல்லெறிந்து கொல்லப்பட்டும். இவை கடவுள் பெண்களை இழிவு செய்தார் என்பதற்கல்ல, அந்த சமூகம் அப்படித்தான் இருந்தது. பல வேத அறிஞர்கள் சொல்வது, வேதத்தில் கடவுளின் போதனைகளும் உள்ளன, ஆனால் மனிதர்களின் பழைய சமூக மரபுகளும் கலந்து இருக்கின்றன. அதனால் சில வசனங்கள் ஆன்மீக போதனை, சில வசனங்கள் அந்த சமூகத்தின் கலாச்சாரம், சட்டம், அந்த கால நம்பிக்கை. இதையே நாமெல்லாம் இன்றைக்கு பெண்களை இழிவாக்குகிறது என்று நினைக்கிறோம். பைபிள் பெண்களை இழிவுபடுத்தவில்லை. பைபிள் எழுதப்பட்ட சமூகமே பெண்களை இழிவாக கண்டது. அந்த சமூகத்தின் கலாச்சாரம் புத்தகத்தில் பதிவானது.